டீம் இந்தியாவோட வெற்றியை வந்துட்டு கொண்டாடி தள்ளி இருக்காங்க பாகிஸ்தான் ரசிகர்கள் அண்டு பாகிஸ்தான் டீம் என்றே சொல்லாங்க. அண்ட் அதிகாரப்பூர்வமாக நாக் அவுட் பண்ணிட்டாங்க டீம் இந்தியா பாகிஸ்தான் சொந்த மண்ணில். ஓகேவா? டுடே champions trophy மேட்ச் வந்துட்டு இந்தியா பாகிஸ்தான் வந்துட்டு ஃபைட் பண்ணாங்க. இந்தியா பொறுத்தவரை தோத்தா பிரச்சனை இல்லை, குவாலிஃபைடாக செமிஃபைனல் குவாலிஃபைடாக ஒரு வாய்ப்பு இருந்தது. ஆனால் பாகிஸ்தானுக்கு அந்த வாய்ப்பு இல்லை. இந்தியாவை வீழ்த்தினால் மட்டுமே அவங்க குவாலிஃபைடு ஆக முடியும், அதாவது முதல் சுற்று தகுதி பெற வாய்ப்பு இருக்குது. ஆனால் வந்துட்டு தட்டி தூக்கி விட்டார்கள் என்று சொல்லாங்க டீம் இந்தியா. ஓகே, இந்த மேட்ச் ஹைலைட்ஸ் வந்துட்டு பார்க்கலாம். பாகிஸ்தான் வந்துட்டு முதல் பேட் பண்ணாங்க. ஓகேவா? முதல் பேட் பண்ணாங்க வழக்கம் போல தாங்க. அதாவது அந்த டீமில் எந்த ஒரு பேட்ஸ்மேனும் இல்லை என்று தான் சொல்லணும். எல்லாருமே out of form. Babar Azam இருபத்தி மூணு அண்டு சஹில் அறுபத்தி ரெண்டு, ரிஸ்வான் நாற்பத்தாறு. வேறு எந்த பேட்ஸ்மேனுமே அடிக்கலை. இந்திய ஸ்பின்னர் குல்தீப் யாதவ் வந்துட்டு குல்தீப் வந்துட்டு கொளுத்தி டாப்பில் அக்சார் ஒரு விக்கெட்டு, ஹர்திக் பாண்டியா பாகிஸ்தானாலே வேற மாதிரி பந்து வீசுவார், ரெண்டு விக்கெட் எடுத்தார். ஹர்ஷித் ராணா ஒரு விக்கெட், ரவீந்திர ஜடேஜா ஒரு விக்கெட். ஓகேவா? முகமது சமி வழக்கம் போல் விக்கெட் எடுக்கலைங்க. இரநூத்தி நாற்பத்தொன்னுக்கு சோழி முடிச்சு. இப்போ ட்ரெண்டிங்கெல்லாம் டுவெண்ட்டி ஓவர்லேயே இந்த ரன் அடிக்கிறானுங்க. அண்டு இரநூத்தி நாற்பத்தொன்று இந்தியாவுக்கு பத்தாது. ஓகேவா? அங்கேயே தோல்வியை தழுவி விட்டார்கள் என்றே சொல்லலாம். பின்னர் இந்தியா சேஸ் பண்ண ஆரம்பித்தாங்க. rohit sharma முதல் பந்தே சிக்ஸருங்க, ஒரு சிக்ஸர் மூணு பவுண்டரி அதிரடியாக தொடங்கினார். பதினஞ்சு பந்தில் இருபது, சுபன்கில் நாற்பத்தாறு. அண்டு கோலி மிகச்சிறந்த வீரன் வந்துட்டு பெரிய போருக்கு எதிராக தாங்க ஃபைட் பண்ணுவாங்க, சண்டை செய்வாங்க, அபாரமாக இருக்கும்னு சொல்லுவாங்க. அதை பண்ணார் virat kohli. ஒரு இரண்டாயிரம் நாட்களுக்கு பிறகு கம்பேக் பண்ணியிருக்காரு பாகிஸ்தானுக்கு எதிராக. சதம் கன்வெர்ட் பண்ணிட்டாருங்க. எழுபத்தி ஓராவது ஹால்ப் சதம் அடித்து அதை அப்படியே கன்டினியூ பண்ணி வேற மாதிரி அடித்தார். அதாவது ரன்னிங்லேயே இந்த ரன்னை அடிச்சிருக்காருங்க. வெறும் ஆறு பவுண்டரி தான் அடிச்சிருக்காரு. அப்போ பாருங்கள், வேகமாக single two single two single two three. அப்போ ஃபிட்னஸை பாருங்கள், Virat Kohli யோட ஃபிட்னஸை வேறு லெவலில் இருக்கார். ஏன் டி டுவெண்ட்டி ஃபார்மேட்லேருந்து ஓய்வெடுத்தார்னு இதுவரை யாருக்கும் புரியாத புதிராக இருக்குது. ஓகே, ஸ்ரேயஸ் ஐயர் வந்துட்டு ஐம்பது, இந்தியா வந்துட்டு எட்டு விக்கெட் வித்தியாசத்தில் அபாரமாக ஜெயித்து விட்டார்கள் என்றே சொல்லாங்க. ஐம்பத்தி ஓராவது சதத்தை கன்வெர்ட் பண்ணி உலகத்தோட ஒரு சாதனை மன்னனாக உருவெடுத்திருக்காரு. ஹிஸ்ட்ரினா அது கோலி தான். ஓகேவா? சேம் டைம் பதினாலாயிரம் ரன்னை வந்துட்டு மிக விரைவாக கடந்திருக்காரு இன்னைக்கு மேட்சின் மூலம். ஓகேவா? ஓகே, இந்தியா அபார வெற்றிங்க. இரநூத்தி நாற்பத்தோரு ரன் அடிக்க ஐம்பது ஓவர் எடுத்துக்கிட்டாங்க பாகிஸ்தான். ஆனால் ஒரு நாற்பத்தஞ்சு ஓவருக்குள்ளே டீம் இந்தியா அந்த ரன்னை சேஸ் பண்ணிட்டு போயிட்டாங்க என்பது குறிப்பிடத்தக்கதுங்க. எட்டு விக்கெட் வித்தியாசத்தில் இமாலய வெற்றி மட்டுமல்லாமல் அதிகாரப்பூர்வமாக செமிஃபைனலில் சாம்பியன் ட்ரோஃபியில் குவாலிஃபைடாக இருக்காங்க என்பது குறிப்பிடத்தக்கது. அண்டு டெஃபினட்டாக இப்போ நீங்கள் மோதின டீமெல்லாம் பார்த்தீங்கன்னா டீம் இந்தியாவுக்கு எதிராக ஃபைட் பண்ண டீமெல்லாம் ஈஸியாக ஊதி இருக்காங்க. சாம்பியன் ட்ராஃபியும் ஃபைனலில் எந்த டீம் வந்தாலும் இன்றைக்கி நடந்த ரிசல்ட் தான் பாகிஸ்தானுக்கு எதிராக எப்படி ரிசல்ட் நடந்ததோ அந்த ரிசல்ட் நடக்குதான் அதிகபட்சம் வாய்ப்புள்ளது என்று இந்த மேட்ச் முடிஞ்ச பிறகு ரிஸ்வான் அவரே வந்துட்டு மென்ஷன் பண்ணியிருக்காரு. ஏன் அந்த அஃப்ரிடி இருக்கார் இல்லையா, முன்னாள் cricket வீரர், அதிரடி வீரர், அவரே வந்துட்டு மென்ஷன் பண்ணியிருக்காரு, கப்பை தூக்கி இந்திய டீம் கிட்ட கொடுத்துருங்க, வேற எவனாலையும் ஒரு மானாவும் பிடுங்க முடியாது என்று வெளிப்படையாக பேசியிருக்கார் என்பது குறிப்பிடத்தக்கதுங்க. அது மட்டுமல்லாமல் ஒரு மிகப்பெரிய சிறப்பு என்னென்னா, இந்தியாவோட வெற்றியை எண்ட் ஆஃப் the game முடிஞ்ச பிறகு பாகிஸ்தான் ஃபேன்ஸ் நம்ம இந்திய தேசிய கொடியை எடுத்து செலிப்ரேட் பண்ணியிருக்காங்க, பாகிஸ்தான் நாடு செலிப்ரேட் பண்ணியிருக்காங்க. இதற்கு காரணம் வேற ஒன்றுமே இல்லைங்க, ரெண்டு பேரும் நட்புறவு நாடாக இருக்கணும் அண்டு ரெண்டு பேரும் cricket விளையாடணும். இந்தியாவும் பாகிஸ்தானும் மோதினா தான் எங்கள் நாட்டில் cricket வளர்ச்சி அடையும் என்று அவங்க இறங்கி வந்து இந்தியாவை மிகப்பெரிய லெவலில் வாழ்த்தியிருக்காங்க அண்டு கௌரவப்படுத்தியிருக்காங்க என்றே சொல்லாங்க. நம்ம rohit sharma இந்த செயல் கண்டு தலை வணங்கினார். அண்டு இது ஒவ்வொரு இந்திய ஃபேன்ஸுக்குமே மிகப்பெரிய பெருமிதம் என்று தான் சொல்லணும்.